வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு காலமை சாப்பாடு செய்கிறேன். கடகடன்ற ஒரு காலமை சாப்பாடு தோசை ஊற்றுறேன் பாருங்க. இந்த தோசையை நான் எப்படி செய்தேன்னு தெரியுமா? மாவு ஒரு கப்பும் அதில் ஒரு கொஞ்சம் கீரை அரிஞ்சு போட்டேன். ஒரு பொடி கீரை, ஒரு 3 ஸ்பூன் தயிர் போட்டு நான் 3 ஸ்பூன் தயிரும் போட்டு உப்பு, கீரை சொட்டு, ஒரு முட்டை எல்லாம் போட்டிருக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்தெல்லாம் போட இல்லை, சும்மா சிம்பிளான தோசை பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நேற்று வச்ச கறி, கத்தரிக்காயும் முட்டையும் நேற்று வச்ச கறி மிச்சமாக இருக்குது. இந்த தோசையோடு சாப்பிட அந்த மாதிரி இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இப்படி தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்க. பழைய கறியோட வேற மாதிரி இருக்கும் அதில் டேஸ்ட். முருங்கைக்கீரை தோசை சுடும்போது முருங்கைக்கீரை கொஞ்சம் அரிஞ்சு போடுங்க. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து இருக்குது. நல்ல முருங்கைக்கீரை சேர்த்து தோசை சுட்டு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோஸ் பார்க்குறீங்க எல்லாரும், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா எங்களுக்கும் அது சப்போர்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ சரியான வெயில், சரியான வெயில். காரம் எல்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. சரியான வெயில் இப்போ, சூடு. குளிர்பானங்கள் குடிங்க. வெயில் நேரத்தில் வெளியே எங்கேயும் போகாதீங்க. ஒரு தோசை சுடுறதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. ஒரு ஆளுக்கு 2 தோசை போதும் போல இருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது தோசை. இது எங்களோட காலை சாப்பாடு.